தஞ்சை மேதகு ஆயர் டி சகாயராஜ் அவர்களால் கொடியேற்றப்பட்டு திருவிழா மிக ஆடம்பரமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கொடியேற்றத்துடனும் வான வேடிக்கைகளுடனும் இன்னும் ஆடம்பரமாக மக்கள் ஆர்ப்பரித்து இந்த அன்னையின் கொடியேற்றத்தை நிகழ்த்தி இருக்கிறோம். இதிலிருந்து இன்னும் தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் அன்னையினுடைய புகழ் பாடிக்கொண்டிருக்கின்ற நாட்களாக இருக்கும். இந்த நாட்களிலே காலை 6 முதல் மாலை 8 வரை ஏறக்குறைய எல்லா நேரங்களிலும், அதாவது ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை திருவழிபாடு நடைபெற்று கொண்டே இருக்கும். திருப்பலிகள், அதை சார்ந்து மக்களை மந்திரித்தல், மக்கள் கொண்டு வருகின்ற காணிக்கைகளை பெறுதல், அவர்களுக்கு ஆசி வழங்குதல் போன்ற நிகழ்வுகள் எல்லாம் இந்த நாட்கள் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கும். இதற்கு உதவியாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்கின்ற இந்த நேரத்திலே எல்லா ஏற்பாடுகளையும் திருவழிபாடாக இருக்கட்டும் அல்லது அதை தாண்டி வெளியே இருக்கக்கூடிய மற்ற நிகழ்வுகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் தகுந்த ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கிறோம். மக்களுக்கு எந்த விதமான நோயோ நொடியோ வந்துவிடாதபடி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சிறப்பாக இந்த ஆண்டு இன்று கொடியேற்றம் முடிந்த பிற்பாடு பல்லாயிரக்கணக்கான மக்கள் முன்பு எதிர்பார்த்ததை விட இப்பொழுது அதிகமாகவே இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் எங்களுடைய பேராலய நிர்வாகத்திலிருந்தும் அரசுகளின் உதவிகளோடும் நாங்கள் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு வேற எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு, அதாவது வந்திருந்த தொற்று பெருநோய் கொரோனாவுக்கு அப்புறம் இந்த ஆண்டுதான் அதிகமான மக்களை நாங்கள் இந்த கொடியேற்றத்தில் பார்க்கிறோம். ஆகவே இதுவரை எந்தவித அசம்பாவமும் நடக்காத அளவிற்கு காவல்துறையினர் மிகவும் கண்காணிப்போடும் பொறுப்போடும் செயல்படுவது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது போன்றே ஒவ்வொரு துறையும் கடற்கரையில் இருக்கக்கூடிய கடற்கரையோர காவல்துறையினரும் தீயணைப்பு துறையினரும் மிகவும் பொறுப்போடு தங்கள் பணிகளை செய்வது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதுவரை எந்தவித அசம்பாவிதமோ இறப்போ இல்லை. தொடர்ந்து அதே போன்று இந்த அரசு நிறுவனங்கள் அத்தனையும் சிறப்பாக செயல்படுவார்கள் என்று நம்புகிறோம். அவர்களோடு நாங்களும் இணைந்து எல்லா உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். மக்கள் ஆங்காங்கே நிழலில் இருப்பதற்காக பல இடங்களிலே நாங்கள் சிறு சிறு குடில்களை அமைத்திருக்கிறோம், கொட்டைகளை போட்டிருக்கிறோம். தண்ணீர் அவர்களுக்கு எல்லா இடங்களிலும் வைக்கப்பட்டிருக்கிறது. தண்ணீர் குறைய குறைய எங்களுடைய வாகனத்தில் சென்று நாங்கள் தண்ணீர் நிரப்பிக் கொண்டிருக்கிறோம். நடமாடும் கழிவறைகள் எல்லாம் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே ஏராளமான கழிவறைகள் உண்டு. அதோடு கூட இப்பொழுது நாங்கள் இன்னும் சிறப்பாக ஒரு சில கழிவறைகளையும் சேர்த்து வைத்திருக்கிறோம். ஆகவே இவையெல்லாம் மிகச் சிறப்பாக அமைந்து நடைபெற இருக்கின்ற இந்த 7-8 நாட்களும் நம்முடைய இந்த அன்னையினுடைய ஆண்டு பெருவிழா மிகச் சிறப்பாக அமையும் என்று நம்புகிறோம். ஆகவே ஒத்துழைக்கின்ற அனைவருக்கும், அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் எங்களது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி 7ஆம் தேதி இரவு பெரிய தேரும், அதைத் தொடர்ந்து நாங்கள் எடுக்கப் போகின்ற அந்த தேர் வழியாக அடுத்த நாள் அன்னையினுடைய பிறந்த தின விழாவை கொண்டாடி இந்த ஆண்டு பெருவிழாவை நிறைவு செய்வோம். அதுவரை எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரே குடும்பமாக சேர்ந்து உழைப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய உளம் கனிந்த நன்றியை அதிபர் என்ற விதத்திலே தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாவின் பிறப்பு திருநாளையே ஆரோக்கிய அன்னையின் திருநாளாக, நமது வேளாங்கண்ணி திருத்தல பேராலய திருநாளாக ஒவ்வொரு ஆண்டும் நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். ஆகவே தொடக்கத்திலேயே உங்கள் அனைவருக்கும் அன்னை மரியாவின் பிறப்பு திருநாள் வாழ்த்துக்களை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் அன்னையின் திருத்தலத்திற்கு பெரும் மகிழ்வோடு வரவேற்கிறேன். கடவுளது அருளும் ஆசியும் புனித அன்னை மரியாவின் பரிந்துரைகளால் வேண்டுதலால் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் நிரம்ப கிடைக்க வேண்டுமென உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நம் மக்கள் எல்லாரையும் நிரம்ப ஆசீர்வதிப்பாரா. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஆண்டு மீண்டும் ஒரு முறை திருத்தல பேராலயத்தில், ஆரோக்கிய அன்னையின் திருத்தல பேராலயத்தில் இந்த பெருவிழாவை மிக விமரிசையாக கொண்டாட இருக்கிறோம். எல்லா ஏற்பாடுகளும் மிக சிறப்பாக செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கால்நடையாகவோ பேருந்துகளிலோ வரக்கூடிய ஏராளமான பக்தர்களுக்கு, லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு தேவையான எல்லா அடிப்படை வசதிகளும் பேராலய நிர்வாகத்தால் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போல பேரூராட்சி நிர்வாகத்தால், நாகப்பட்டினம் மாவட்ட நிர்வாகத்தால், தமிழ்நாடு அரசால் செய்யப்பட்டிருக்கின்றன. வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் போக்குவரத்து வசதியோ, தங்குமிட வசதியோ, குடிநீர் வசதியோ, அடிப்படை சுகாதார வசதிகளோ எல்லாமே திறம்பட செய்யப்பட்டிருக்கின்றன. இதில் பங்கெடுத்திருக்கிற எல்லோருக்கும் கடவுளது அருளும் ஆசியும் நிரம்ப உண்டு.
உங்கள் அனைவரையும் இந்த அன்னையின் திருநாளுக்கு பெரும் மகிழ்வோடு வரவேற்கிறேன். நீங்கள் பார்த்தீர்களானால் உங்களுக்கே தெரியும், ஏராளமான மக்கள் வருகிறார்கள். பல நாடுகளிலிருந்து, இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்து, தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகிறார்கள். பல சமயங்களை சார்ந்தவர்கள் கூட வருகிறார். ஆக சமய வேறுபாடு இன்றி, சமூக வேறுபாடு இன்றி, எந்த பாகுபாடுமின்றி எல்லா மக்களும் மிகுந்த விருப்பத்தோடு ஆசையோடு வந்து போகக்கூடிய திருத்தலமாக இருக்கிறது. அன்னை மரியா எல்லோரையும் அரவணைக்கும் தாயாக இருக்கிறார். அந்த கடவுளது அந்த தாய் உள்ளத்தை, அந்த தாயின் பரிவை அன்னை மரியாவில் காண்பதாலேயே எல்லாரும் அந்த அன்னை மரியாவின் திருத்தலத்திற்கு விருப்பத்தோடு தேடி வருகிறார்கள். தாங்கள் பெற்றுக்கொண்ட அருள் வரங்களுக்காக நன்றி சொல்ல வருகிறார். அதே போல தங்களுடைய தேவைகளுக்காக மன்றாடுவதற்காக வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் இங்கு வருவதை தங்கள் வாழ்வின் ஒரு பெரும் கடமையாக கருதி வரக்கூடியவர்கள் இருக்கிறார். குறிப்பாக இந்த நாளில் நான் சொல்ல விரும்புவது, பாத யாத்திரையாகவே தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து பல நூறு கிலோமீட்டர் கால்நடையாகவே நடந்து பல நூறு சிரமங்களுக்கு மத்தியில் இந்த அன்னையின் திருத்தலத்திற்கு வர வேண்டும், அந்த அன்னையை தரிசிக்க வேண்டும், அந்த அன்னை வழியாக கடவுள் அருள் வரங்கள் தங்களுக்கு வேண்டும் என்று மன்றாடுவதற்காக வரக்கூடிய சகோதர சகோதரிகளை எல்லாம் மனம் நிறைந்து பாராட்டுகிறேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஏறெடுக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் அந்த கடவுள் செவிமடுப்பார். உங்கள் இதயம் விரும்பி தேடும் எல்லா நலன்களாலும் உங்களை நிறைவுற செய்வார். ஆரோக்கிய தாயின் அன்பும் பாசமும் அவரது அரவணைப்பும் உங்கள் அனைவருக்கும் என்னாலும் கிடைக்க வேண்டும் என அந்த தாயிடம் நம்பிக்கையோடு மன்றாடுகிறேன்.
கொடியேற்றும் வைபவத்தையும் மாதாவோட மகிமை.
இன்று 29ஆம் தேதி மாலை கொடியேற்றத்தோடு இந்த திருநாளை நாம் கொண்டாடுகிறோம். திருவிழாவில் மிக முக்கியமான பகுதியாக இருப்பது இந்த கொடியேற்றம். இந்த திருவிழாக்களை நாம் கொண்டாடக்கூடிய அந்த அனைத்து நாட்கள், 9 நாட்களோ 10 நாட்களோ கொண்டாடுகிறோம் என்றால் அந்த கொண்டாட்டத்தின் தொடக்கமாக இருக்கிறது. அந்த கொடியேற்ற ஜெபத்திலேயே திரு அவை அப்படித்தான் மன்றாடுகிறது. இந்த கொடி மேலே உயர்வது போல ஆண்டவரே, என் மக்களது வாழ்வும் என்னாலும் வளர வேண்டும், உயர வேண்டும், என்னாலும் உம்மை நோக்கியதாக எமது மக்களது வாழ்வு இருக்க வேண்டும் என சொல்லிக்கிறோம். அதே போல இந்த நாட்களில் அந்த திருக்கொடியை காணக்கூடிய எல்லாரும் அந்த கடவுளது அருளால் ஆசையால் நிரப்பப்பட வேண்டும் என்றே திரு அவை மன்றாடுகிறது. ஆக திருவிழாவின் தொடக்கமாக இந்த கொடியேற்ற நிகழ்வு இருக்கிறது. வேளாங்கண்ணி திருத்தலத்தில் நானும் பார்த்திருக்கிறேன். இந்த கொடியேற்ற நிகழ்வே ஒரு பெரும் திருவிழாவாக கொண்டாடப்படுவதை பல பேர் இந்த கொடியேற்றத்துக்கு வருவதே போதும் என்று உணர்ந்து அந்த அன்னையின் திருக்கொடி ஏற்றப்படுகிற போது மிகுந்த பக்தி பாரவசத்தோடு அந்த கடவுளை மன்றாடி அந்த கடவுளை போற்றி புகழக்கூடிய அந்த காட்சியை நான் பல தருணங்களில் பார்த்திருக்கிறேன். அதே போல இந்த நாட்களில் திருநாட்கள் எல்லாமே நவ நாட்கள் என்று 9 நாட்கள் திருவிழா நவ நாட்கள் என்று கொண்டாடுகிறோம். 7ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி மாலை சிறப்பு திருப்பலியும் அன்னையின் திரு தேர்பவனியும் நடைபெறுகிறது. 8ஆம் தேதி காலை திருப்பலியோடு இந்த திருவிழா நிறைவடைகிறது. நான் சொன்னது போல செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி தான் திரு அவை கத்தோலிக்க திரு அவை அன்னை மரியாவின் பிறப்பு திருநாளை கொண்டாடுகிறது. இயேசுவின் பிறப்பை கொண்டாடுகிற திரு அவை அவரது தாயான அன்னை மரியாவின் பிறப்பு திருநாளையும் அந்த நாளில் கொண்டாடுகிறது. அந்த பிறப்பு திருநாளைத்தான் திரு அவை ஆரோக்கிய அன்னையின் திருநாளாக கொண்டாடுகிறது. எல்லா மக்களுக்கும் நலமும் சுகமும் தரும் ஆரோக்கிய தாயாக அவரை கொண்டாடி மகிழக்கூடிய அந்த நாளாக அமைந்திருக்கிறது. நமது வேளாங்கண்ணி திருத்தலம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாட்களையே தங்களது ஆண்டு பெருவிழாவாக கொண்டாடுவதும் மரபாக வந்திருக்கிறது. அந்த வகையில் தான் அதை கொண்டாடும்.